அவல் லட்டு செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. நெய்யில் வணக்கிறதுக்கு கொஞ்சமாக முந்திரி, அதுக்கப்புறமா ஃபுட் கலர் வந்து இந்த எல்லோ கலர் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்து இந்த அவல் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பருபருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரையும் நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி வறுத்து எடுத்துக்கணும். அதே பேன்லேயே பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அவல் எடுத்து வறுத்துக்கிட்டு அது கூடவே நீங்கள் நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் பாலில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ முந்திரியெல்லாம் போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் போட்டு இறக்கிடுங்க. சூடானதுக்கப்புறமா உருண்டைகள் பிடிக்க ஆரம்பிங்க.
செஞ்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடல மாவெல்லாம் கரைச்சி பூந்தி பொரிக்காமல் இந்த மாதிரி லட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி லட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வாயில் வச்சா கரைஞ்சிரும். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.